ஓம் நமோ நாராயணாய. Welcome back to our channel. Thirumalai திருப்பதியினுடைய வைகுண்ட ஏகாதசி துவார தரிசனம் ஜனவரி பத்தாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் நடைபெறப் போகுது. அதற்கான ஸ்பெஷல் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் திருமலையில் செய்துட்டு வர்றதா இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்காங்க. இந்த வைகுண்ட ஏகாதசி துவார தரிசனம் பத்து நாட்களுக்கும் திருமலை திருப்பதியினுடைய டோக்கன்ஸ் ஏதாவது ஒரு தரிசன டிக்கெட்ஸோ அல்லது அங்கு கொடுக்கக்கூடிய ஸ்லாட்டடு சர்வ தரிசனம் ஃப்ரீ டோக்கன்ஸோ நம்மக்கிட்ட இருந்தால் மட்டும்தான் திருமலையில் சுவாமி தரிசனம் செய்ய முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரீ டோக்கன்ஸ் எவ்வளவு டோக்கன்ஸ் கொடுக்க போகிறாங்க, எந்தெந்த லொக்கேஷனில் எல்லாம் தரப்போகிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில் நேற்று ஈவினிங் திருமலை திருப்பதியினுடைய ப்ரெஸ் ரிலீஸில் இருந்து இன்ஃபர்மேஷனை நமக்கு தந்திருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வைகுண்ட ஏகாதசி துவார தரிசனம் ஜனவரி பத்து, பத்தாம் தேதி, பதினொன்றாம் தேதி, பன்னிரெண்டாம் தேதி இந்த மூன்று நாட்களுக்கு மட்டும் மொத்தம், அதாவது டோட்டலாக இந்த மூன்று நாட்களுக்கும் சேர்த்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஃப்ரீ ஸ்லாட்டடு சர்வ தரிசன டோக்கன்ஸ் கண்டினியூஸாக கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஜனவரி ஒன்பதாம் தேதி காலையில் ஐந்து மணியிலிருந்து இந்த முதல் மூன்று நாட்களுக்கு மட்டும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஸ்லாட்டடு சர்வ தரிசனம் ஃப்ரீ டோக்கன்ஸ் தரப்போகிறதா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஜனவரி பனி பதிமூணாம் தேதி, பதினான்காம் தேதி, பதினைந்தாம் தேதி, பதினாறு, ஜனவரி பதினேழு, ஜனவரி பதினெட்டாம் தேதி, ஜனவரி பத்தொன்பதாம் தேதி இந்த நெக்ஸ்ட்டு செவன் டேஸுக்கும் உண்டான ஃப்ரீ டோக்கன்ஸ் அந்த டேட்டுக்கும் முதல் நாள் இஷ்யூ பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் ஜனவரி பதிமூணாம் தேதி தரிசனத்துக்கு போகிறீங்க அப்படின்னா பதிமூணாம் தேதி தரிசனத்துக்கு ஜனவரி பன்னிரெண்டாம் தேதியும், பதினான்காம் தேதி தரிசனத்துக்கு பதிமூணாம் தேதியும் இஷ்யூ பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இப்போ எந்த லொக்கேஷனில் இந்த ஸ்லாட்டடு சர்வ தரிசன ஃப்ரீ டோக்கன்ஸ் தரப்போகிறாங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் இப்போ பார்க்கலாம். இந்த ஃப்ரீ டோக்கன்ஸ் திருப்பதியில் மொத்தம் எட்டு இடங்கள்லையும் எட்டு இடங்களில் டோட்டலாக எயிட்டி செவன் கவுண்டர்ஸில் ஓப்பன் செய்து தரப்போகிறதா சொல்லியிருக்காங்க. எந்த இடத்துல எல்லாம் இந்த ஸ்லாட்டடு சர்வ தரிசன டோக்கன்ஸ் இஷ்யூ பண்ண போகிறாங்கன்னு பார்க்கலாம். ராமச்சந்திரா புஷ்கரணி, அதாவது கீழ் திருப்பதியில் இருக்கக்கூடிய Ramachandra Pushkarani, Bhudevi complex, Srinivasam complex, Vishnu Nivasam complex, Jeevakona school, Indira ground, Ramanaidu school, M R school, கீழ் திருப்பதியில் இருக்கக்கூடிய இந்த எட்டு லொக்கேஷன்லேயும் திருமலாவில் இருக்கக்கூடிய பாலாஜி நகர் கம்யூனி கம்யூனிட்டி ஹால்லையும் இஷ்யூ பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. கீழ் திருப்பதியில் இந்த எட்டு இடங்கள்லையும் எண்பத்தி ஏழு கவுண்டர்ஸும், திருமலாவில் கம்யூனிட்டி ஹாலில் நாலு கவுண்டர்ஸும், டோட்டலாக நைன்டி ஒன் கவுண்டர்ஸ் மூலம் வைகுண்ட ஏகாதசி துவார தரிசனத்துக்கான இந்த ஃப்ரீ டோக்கன்ஸ் இஷ்யூ பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு முக்கியமான இன்ஃபர்மேஷனும் ஒன்றும் தந்திருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம். கீழ் திருப்பதியில் கொடுக்கக்கூடிய இந்த எட்டு இடங்கள்லையும் கொடுக்கக்கூடிய ஸ்லாட்டடு சர்வ தரிசன டோக்கன்ஸ் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா கட்டாயம் உங்ககிட்ட ஒரிஜினல் ஆதார் கார்டு கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆதார் கார்டு நீங்கள் கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க கொடுக்கக்கூடிய ஸ்லிப்பில் நம்ம ஃபோட்டோவோட நம்ம ஃபோட்டோ இருக்கிற மாதிரி ஸ்லிப் நமக்கு இஷ்யூ பண்ணுவாங்க. அந்த ஸ்லிப்பில் நம்ம எப்போ போய் சுவாமி தரிசனம் பார்க்கணும் அப்படிங்கிற டைமும் நம்ம அதில் மென்ஷன் பண்ணி இருப்பாங்க. அவங்க கொடுக்கக்கூடிய அந்த டைம் ஸ்லாட் படி திருமலாவில் போய் க்யூவில் ஜாயின் பண்ணி நம்ம ஜாயின் பண்ணி சுவாமி தரிசனம் வே சீக்கிரமாக செய்திடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஜனவரி மந்த்துக்கான ஆன்லைன் தரிசன டிக்கெட்ஸ் எதுவும் புக் பண்ணலை அப்படின்னா கூட ஜனவரி பத்தாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் கீழ் திருப்பதியில் கொடுக்கக்கூடிய ஸ்லாட்டடு சர்வ தரிசன ஃப்ரீ டோக்கன்ஸ் வாங்கிக்கிட்டு சுவாமி தரிசனத்துக்கு திருமலைக்கு நீங்கள் போகலாம். ஆனால் எந்த ஒரு தரிசன டோக்கன்ஸும் இல்லாமல் மட்டும் திருமலைக்கு போக வேண்டாம். ஏன்னா ஏதாவது ஒரு தரிசன டிக்கெட்ஸ், அதாவது ஆன்லைனில் புக் செய்த தரிசன டிக்கெட்ஸ் உங்ககிட்ட இருக்கணும். அப்படி இல்லைன்னா கீழ் திருப்பதியில் இந்த எட்டு இடங்கள்லையும் இஷ்யூ பண்ணக்கூடிய ஸ்லாட்டடு சர்வ தரிசன டோக்கன்ஸ் உங்ககிட்ட இருக்கணும். அப்படி இல்லைன்னா திருமலாவில் ஒரே ஒரு இடத்துல நாலு கவுண்டர்ஸ் மூலம் இஷ்யூ பண்ணக்கூடிய ஸ்லாட்டடு சர்வ தரிசன டோக்கன்ஸ் உங்ககிட்ட இருக்கணும். இப்படி ஏதாவது ஒரு ஆன்லைன் தரிசன டிக்கெட்ஸோ ஃப்ரீ டிக்கெட்ஸோ உங்ககிட்ட இருந்தால் மட்டும்தான் மூலவர் ஸ்ரீ மலையப்ப சுவாமியை நீங்கள் தரிசனம் செய்ய முடியும். இந்த ரெண்டுமே எங்கிட்ட இல்லைன்னா கூட நீங்கள் திருமலைக்கு போகலாம். ஆனால் சுவாமி தரிசனம் மட்டும் செய்ய முடியாது. திருமலாவில் நீங்கள் எந்த ஒரு இடத்துக்கும் போயிட்டு வரலாம். ஜனவரி பத்தாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் கொடுக்கக்கூடிய இந்த ஸ்லாட்டடு சர்வ தரிசன டோக்கன்ஸ் உங்ககிட்ட நீங்கள் வாங்கிட்டு திருமலைக்கு போகணும் அப்படின்னா ஃபோட்டோவோடு இருக்கக்கூடிய ஆதார் கார்டு கட்டாயம் உங்ககிட்ட இருக்கணும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்திலிருந்து நேற்று ஈவினிங் நமக்கு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு வைகுண்ட ஏகாதசி துவார தரிசனம் ஜனவரி பத்தாம் தேதியிலேருந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் நீங்கள் சுவாமி தரிசனம் பார்க்குறதுக்கு உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், thank you.